ஓகே சார், இன்னொரு கமெண்டும் வருது. Friends Motors மூலமாக வந்து வாகனம் எடுக்கிறோம், திடீர்னு உங்கள்கிட்ட அப்ளை பண்ணுறோம், வாகனம் கிடைக்கல, நீங்கள் வாட்டுக்கு வண்டியை வித்துட்டு டீலர்கிட்ட கமிஷன் வாங்கிட்டு போயிட்டீங்கன்னா இதுக்கு என்ன சார் கேரண்டி? நாங்கள் உங்களை அப்ளை பண்ணுறோம், கிடைக்கும் கிடைக்காதுங்கிறது என்ன கேரண்டி, அத்தாரிட்டி என்ன, நீங்கள் சொல்லுங்கள் சார்.
நிச்சயமா இது ஒரு நல்ல கேள்வி. நிச்சயமா அப்படி கிடையாது. நாங்க என்ன செய்யறோம் அப்படின்னா, எங்கள்கிட்ட வர்ற வாடிக்கையாளர்களுக்கு வந்து மானிய திட்டத்தை பத்தி முழுமையா சொல்றோம். அதுல இருக்க நன்மைகள், அதுல இருக்கிற பாதகங்கள், சாதகங்கள் எல்லாத்தையுமே விளக்கி சொல்லிடுறோம். அதன் பிறகு சிபில் செக் பண்றோம். எல்லாம் முடிச்சுட்டு கடைசியா பதிவு பண்றோம். பதிவு பண்ணி அந்த பதிவாகி நாங்கள் வாகனங்கள் அவங்களுக்கு யாருக்குமே கொடுக்கறது இல்லை. முதல்ல அந்த பதிவாகி அந்த பதிவு வந்து அரசாங்க அலுவலகங்கள்ல அவங்க நேர்காணல் முடிஞ்சு அவங்க ஏத்துட்டு சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் வந்து அவங்க கடிதம் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் இந்த பயனாளிக்கு வாகனம் எடுத்துக்கலாம் அப்படிங்கிற கடிதத்தை கொடுத்ததுக்கு அப்புறம் தான் நாங்கள் வங்கி கடனுக்கே அவங்களுக்கான வழிகாட்டுதல் செய்கிறோம். மற்ற டெலிவரி ப்ராசஸ், மற்ற வாகனங்களுக்கான அட்வான்ஸ் எல்லாம் பிறகுதான் வாங்குறோம். நாங்கள் முன்னாடி எந்த ஒரு வண்டி வாகன டீலர்லையும் அட்வான்ஸ் பண்ணவும் சொல்றது இல்லை, வண்டி எடுக்கவும் ரெக்கமெண்ட் பண்றது இல்லை. இந்த திட்டத்தின் மூலமா போறாங்க அப்படின்னாலே அந்த திட்டம் முழுமையா ஓகே ஆகி உங்களுக்கான நேர்காணல் இன்டர்வியூ முடிஞ்சதுக்கு பிறகுதான் நீங்க வண்டி எடுக்கணுங்கிறத நாங்க கட்டாயமா சொல்லிடுறோம். இது வந்து 10 நாட்கள் ஆகலாம், 20 நாட்கள் ஆகலாம், ஒரு மாசங்கள் கூட ஆகலாம். ஆனா ஒரு மாச காலம் ஆனா கூட நீங்க காத்திருந்து தான் வண்டி எடுக்கணுங்கிற நிபந்தனையோட தான் நாங்க இந்த திட்டத்தை செயல்படுத்துறதுனால 100% இதுல வந்து அவங்க வண்டி எடுத்துட்டு மானியம் கிடைக்காம போறதுக்கான வாய்ப்பே இல்லை. மானியம் கிடைச்சதுக்கு பிறகுதான் சொல்ல போனா நம்ம வண்டியே கொடுக்குறோம். அதனால அந்த சந்தேகம் வந்து மக்களுக்கு தேவையில்லை. அதை நாங்கள் Friends Motors சார்பாக உறுதியாக சொல்லிக்கிறோம்.